உங்கள் பற்கள் வந்து ரத்தம் மற்றும் வாய் துர்நாற்றம் வருதா? அப்போ இதை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு முறை ஆரோக்கியம் இல்லாததாக இருக்குது. அப்போ நம்ம உடலை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் பல் ஆரோக்கியத்துக்கு நம்ம சற்று கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பற்களில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அது பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடியே சின்னதாக ஒரு பிரச்சனை தென்பட்டா கூட நம்ம வீட்டிலேயே கவனித்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் உங்கள் Harshini, welcome to Harsni's View Tamil. இந்த வீடியோவில் சில எளிய வழிமுறைகள் பல் ஆரோக்கியத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு நாளைக்கு 2 முறை பல் துலக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது நம்ம பற்களில் இருக்க துர்நாற்றத்தை தவிர்க்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஈறுகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சரியான பல் துலக்கிற முறை என்ன அப்படின்னா, நம்மளோட டூத் ப்ரஷ்ஷை வந்து வட்ட வடிவில் மெதுவாக வந்து தேய்க்கணும். ரத்தம் வராத அளவுக்கு மெதுவாக நம்ம தேய்க்கணும். ரத்தம் வர அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தேய்க்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஈறுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பல் துலக்கி முடித்த உடனேயே நம்ம நாக்கையும் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறது முக்கியம். தினமும் நாக்கை ஒரு முறையாவது நம்ம சுத்தப்படுத்தணும். இதனால வாய் துர்நாற்றம் தவிர்க்கப்படும். இது உடல் நலத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாம பார்த்துக்கும். நாக்கை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு சின்னதாக ஒரு கருவி இருக்குது, கம்பி மாதிரி இருக்கும்ல, யூ ஷேப்பில் டங் கிளீனர். அதை வச்சு தான் நம்ம நாக்கை வந்து சுத்தப்படுத்தணும். ரொம்ப அழுத்தக்கூடாது, நாக்கில் ரத்தம் வந்துடும் இல்லையா? ரொம்ப அழுத்தாமல் ரொம்ப ஸ்லோவாக நம்ம நாக்கை வந்து சுத்தப்படுத்தினா போதும். ஒரு நாளைக்கு 2 முறை ப்ரஷ் பண்ணும்போதே நம்ம ஈறுகளில் இருக்க தொந்தரவு எல்லாம் நீங்கி நம்ம பல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்ம மவுத் வாஷை வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மவுத் வாஷ் ஏன் டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம டெய்லியும் ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு மவுத் வாஷ் யூஸ் பண்ணும்போது நம்ம பல்லில் இருக்க அந்த வெண்மை எல்லாமே குறைந்து சத்துக்கள் எல்லாம் நீங்கி போயிடும் பல்லில். அப்போ ரொம்ப பல் வந்து பலகீனமாகி சீக்கிரமாக பல் விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மவுத் வாஷ் பயன்படுத்த விரும்பாதவங்க தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். இது இயற்கையான முறையில் ரொம்ப நல்லது. அதிகமாக தண்ணீர் குடிக்கிறது பற்களுக்கு ரொம்ப நல்லது. எக்ஸஸான பாக்டீரியா, அன்வான்ட் பாக்டீரியா உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னா நிறையா தண்ணி குடிக்கிறது மூலிமா அது நமக்கு வெளியில் போயிடும். இது நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி, ஆக்சிடென்ட்கள் நிறைந்த பழங்கள், காய்கறிகள் நம்ம சாப்பிட்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பற்கள் ஆரோக்கியமாக இல்லாத நிலைமை நமக்கு இருக்குன்னா தக்காளி, கொய்யா, ஆரஞ்சு இந்த மாதிரி வைட்டமின் சி நிறையா இருக்கிற பொருட்கள் நம்ம சாப்பிட்லாம். இது மூலிமா நம்ம பல் ஆரோக்கியத்தை திரும்பியும் பெற முடியும். பல்வலி ஏற்படும் போது வீட்டிலையே கிராம்பு இருந்தால் அதில் 2லேருந்து 3 கிராம்பை நேரடியாக நமக்கு எந்த பல்லு வலிக்குதோ அந்த பல்லு நம்ம வச்சுக்கலாம். இந்த கிராம்புல பாக்டீரியா எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு, ஆக்சினேற்றம் மற்றும் மயக்க மருந்து பண்புகள் எல்லாமே இருக்குது. இது பல்வலியாக கம்மி பண்ணும். கிராம்பு எண்ணெயை ஈறுகளுக்கும் பற்களுக்கும் வைக்கிறது கூட நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். புதினா இலையால் செய்யப்பட்ட தேநீர் இல்லைன்னா மிளகு கீரையால் செய்யப்பட்ட தேநீர், இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஈறுகள் ஆரோக்கியத்துக்கு நேரடியாக நீங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ராப்ஸ் விட்டு பயன்படுத்தலாம். நம்ம டெய்லியும் குடிக்கிற டீயே டீ தூளாக இல்லாமல் டீ பேக்கெட்டாக இருக்கும். இதை வெந்நீரில் சிறிது நேரம் நம்ம 5 நிமிஷம் ஊற வச்சு வெது வெதுப்பான சூடில் இருக்கும்போது பாதிக்கப்பட்ட பகுதியில் நம்ம மெல்லமாக தடவலாம். அந்த டீ பேக்கை வந்து மெல்லமாக தடவலாம். இது கொஞ்சம் நிவாரணம் கொடுக்கும். இதெல்லாமே உங்களுக்கு டெம்பரவரி சொல்யூஷனாக தான் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு பல்வலி ஏற்படும் போது இதை பண்ணால் வந்து உங்களுக்கு அது சரியாயிரும். அதுவே அது ரொம்ப தீவிரமான பல்வலியாக இருக்குது, பிற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம அது என்னன்னு கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். ஈறுகளில் ரத்தம் கசிவதற்கு இந்த டீ பேக்கை வைக்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த முறைகளை முயற்சி பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அசௌகரியங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நிபுணர் ஆலோசனையை பெறது ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் நம்ம பார்க்கலாம். நன்றி.